வணக்கம், இது உங்கள் KVP talkies. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் பொதுவாக ஸ்கூல் படிக்கும்போது வீரமங்கை இல்லை அப்படின்னா வீர பெண்மணி அப்படின்னு ராணி லட்சுமி பாயை பற்றி பார்த்துருப்போம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் வாழ்ந்த வீர தமிழச்சி வேலுநாச்சியார் பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? ரொம்பவே குறைவாக தான் எல்லாருக்கும் தெரியும். ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ராணி வேலுநாச்சியார் கிட்டத்தட்ட 300 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தனியாக நின்று ஆங்கிலேயரை விரட்டி அடித்து 10 வருஷம் அந்த காலத்திலேயே ஆட்சியும் அமைச்சு ராஜாங்கம் நடத்திட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய வரலாறு நமக்கு தெரியாமலே இருக்குது. அந்த வரலாறு என்ன, வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம கதை எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னா ஜனவரி 3 1730 தான் ஆரம்பிக்குது. ராணி வேலுநாச்சியார் ராம்நாட் கிங்டமில் ராஜா செல்லமுத்து விஜயகுருநாத சேதுபதிக்கும் ராணி சக்கந்தி முத்தாள் அவர்களுக்கும் ஒரே ஒரு பெண் குழந்தையாக பிறக்கிறாங்க. அப்போவே ராணியோட அப்பா பெண் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்காம, என்னதான் எனக்கு ஒரே ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவள் 100 ஆண்களுக்கு சமம்னு சொல்லிட்டு தான் வளர்க்குறாரு. அவங்க சின்ன வயசுலேயே எல்லா விதமான கலைகளையும் கற்றுக் கொடுத்துருக்காங்க. படிப்பு, வாழ்வீச்சு மற்றும் களரி போன்ற அனைத்து கலைகளையும் ராணி வேலுநாச்சியார் மிக சிறந்து விளங்குறாங்க. இப்போ இவங்க வளரும்போது சிவகங்கை ராஜா முதுவெடும் கனத்த பெரிய உடைய தேவர் அவர் வந்து ராணியை ஒரு நாள் பார்க்குறாரு. பார்த்த உடனே பிடிச்சு போய் ராஜா கிட்ட வந்து பெண் கேட்குறாரு. உடனே ராஜா வந்து வேலுநாச்சியார் கிட்ட வந்து உனக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நல்லா பாருங்க, இது வந்து ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு கதை. அப்போவே பெண்களுக்கு என்ன ஒரு மரியாதை கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஸோ அவங்களும் சரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கல்யாணமும் நடக்குது. வேலு நாச்சியார் பிறந்த வீட்டில் எவ்வளவு ஒரு ராணியாக இருந்தாங்களோ அதை விட அதிகமாக புகுந்த வீட்டில் மகாராணியாக இருக்கிறாங்க. சிவகங்கை ராஜ்யத்துக்கே மகாராணியாக ஆயிடுறாங்க. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. இப்படி சந்தோஷமாக போயிட்டு இருந்த இவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படின்னா, மருதநாயகம், அதாவது முகமது யூசுப் கான், இவங்களுக்கும் இந்த கதைக்கும் என்ன சம்மந்தம்? ஆமாம், சம்மந்தம் இருக்குது. என்ன அப்படின்னா, அப்போ வந்து பிரிட்டிஷர்ஸ் வந்து ரூல் பண்ணிட்டு வந்தாங்க. ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி, ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியும் நவாப் ஆஃப் ஆர்கோட்டும் ரொம்ப க்ளோஸான ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. மருதநாயகம் இதில் எப்படி வராரு அப்படின்னா, நவாப் ஆஃப் ஆர்கோடுக்கும் இந்த சிவகங்கை ராஜாவுக்கும் பெரிய ஒரு பிரச்சனை வருது. ஸோ அப்படி பிரச்சனை வரும்போது போர் முறையில் இவர் தோற்கடிக்கணும் அப்படின்னா இவரை வந்து ரொம்ப ஸ்ட்ராங், யாராலையுமே தோற்கடிக்கவே முடியாது. அதனால் அவர் தனியாக ஒரு நாள் கோவிலுக்கு போகும்போது குறைவான அளவில் சிப்பாய்களை கூட கூட்டிகிட்டு போகிறாரு. அதாவது ராணி வேலுநாச்சியாருடைய கணவர். அந்த டைமில் இந்த நவாப் ஆஃப் ஆர்கோடு கூட மருதநாயகமும் சேர்ந்து அவரை சுற்றி வளைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட சண்டையெல்லாம் போட்டு சிவகங்கை ராஜா வந்து வீர மரணம் அடைகிறாரு. அதுக்கப்புறம் ராணி வேலுநாச்சியார் வந்து தன்னோட கணவர் இறந்ததை நினச்சி ரொம்பவே அழுகுறாங்க.
அடுத்தது அவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னோட ராஜ்யத்தை கைப்பற்ற வருவாங்க. ராணி ஏற்கனவே போர் வித்தையில் சிறந்து விளங்குறாங்க. அதனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் என்னோட கணவனை கொன்னவங்களை நான் பழி வாங்கியே தீருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அவங்கள சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களை அரெஸ்ட் பண்ணி இந்த ராஜ்யத்தை கைப்பற்றணும்னு தான் அவங்களுடைய எண்ணம். ஸோ நீங்கள் தப்பிச்சு போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க தப்பிச்சு எங்கே போகிறாங்க அப்படின்னா, திண்டுக்கல் ராஜா வந்து இவங்களுக்கு ரொம்பவே க்ளோஸான ஃப்ரெண்டு. அதனால் அவங்க திண்டுக்கல் ராஜா கிட்ட அடைக்கலம் கேட்குறாங்க. திண்டுக்கல் ராஜாவும் சரி நான் அடைக்கலம் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் ராணி இங்கே தப்பிச்சு வந்தது சிவகங்கை மக்கள் யாருக்குமே தெரியாதான். இவங்க எத்தனை வருஷமாக அங்கே அடைக்கலம் இருந்தாங்க அப்படின்னா 8 வருஷம். அந்த 8 வருஷத்தில் இவங்க யோசித்த ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, நான் என்னோட கணவனை கொன்னவங்களை பழி வாங்கியே தீர்வேன், அதுக்கப்புறம் என்னோட சிவகங்கை கோட்டையை நான் கைப்பற்றியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் இவங்க கிட்ட வெறும் கத்தியும் ஈட்டியும் மட்டும்தான் இருக்குது. நவாப் ஆஃப் ஆர்கோடு கிட்ட பெரிய பெரிய பீரங்கிகள், துப்பாக்கிகள் எல்லாமே இருக்குது. ஸோ வேலுநாச்சியார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, துப்பாக்கி சுடுதல் பயிற்சியில் எடுக்கிறாங்க. அப்புறம் பீரங்கிகள் பற்றின மெட்டீரியல்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தன்னோட நண்பர்களை உதவிக்கு அழைக்கலாம், அது அவங்கள தோக்கடிக்க உதவியாக இருக்கும் அப்படின்னு யாரை அழைக்கிறாங்க அப்படின்னா மருது சகோதரர்கள். மருது சகோதரர்கள் மிகப்பெரிய வீரர்கள். அவங்கள பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஹைதர் அலி, இவர் திப்பு சுல்தானுடைய அப்பா. இருவருமே ஃப்ரீடம் ஃபைட்டிங்கில் பெரிய ஆள் தான். ஸோ இவரும் ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு நான் பீரங்கிகள், துப்பாக்கிகள் எல்லாமே தாரேன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் 8 வருஷம் கழித்து இவங்க சிவகங்கை கோட்டைக்கு போகிறாங்க. அப்போ அங்கே போய் சண்டை போடும்போது மருதநாயகம்னு மிகப்பெரிய வீரன் வந்து நவாப் ஆஃப் ஆர்கோடு கிட்ட இல்லை. ஸோ அதனால் பிரிட்டிஷர்ஸ் ரொம்பவே வீக்காக இருக்காங்க. அவரை மாதிரி போர் யுக்தி இவங்கக்கிட்ட இல்லை. ஆனால் பெரிய அளவில் பீரங்கிகள், துப்பாக்கிகள் எல்லாமே நிறைய இருக்குது. ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னா அவங்களுக்கு மிகப்பெரிய பெரிய அளவில் ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கிடைக்குது. யாருக்கு? ராணி வேலுநாச்சியாருக்கு. இதனாலேயே நவாப் ஆஃப் ஆர்காடு மற்றும் பிரிட்டிஷர்ஸ் வந்து இவங்க கிட்ட நெருங்கவே முடியலாம். அந்த அளவுக்கு அவங்க கண்ணில் விரலை விட்டு ஆட்டியிருக்காங்க. அதுவும் அவங்க கணவர் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு சிங்கிள் மதராக இருந்து அப்புறம் 66 வயசில் இவங்க ஹார்ட் அட்டாக்கில் இறந்து போகிறாங்க. எப்போ அப்படின்னா டிசம்பர் 25 1796. அதுக்கப்புறம் இவங்களோட மகள் தான் ஆட்சியில் உட்கார்றாங்க. அவங்களும் ரொம்ப நல்ல முறையில் தான் ஆட்சி பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த ஸ்டோரி வந்து உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த அளவுக்கு வீரமான ஒரு தமிழ் பெண் பற்றி இவ்வளோ டீட்டெயிலாக நிறைய பேருக்கு தெரியுமா அப்படின்னு எனக்கு தெரில. ஸோ தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம KVP talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.